Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இந்த நாள்ல கூட நாம் சிம்சோனை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் 16:27 நான் வாசிக்கிறேன். அந்த வீடு புருஷராலும் ஸ்திரீகளாலும் நிறைந்திருந்தது. அங்கே பெலிஸ்தரின் சகல பிரபுக்களும் வீட்டின் மேல் புருஷரும் ஸ்திரீகளுமாக ஏறக்குறைய 3000 பேர் சிம்சோன் வேடிக்கை காட்டுகிறதை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆமென். கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, சிம்சோன் வேடிக்கை காட்டுகிறதை அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். யார் அந்த அவர்கள் கேட்டீங்கன்னா பெலிஸ்தியர். இந்த பெலிஸ்தியர் சிம்சோனை பகைத்தார். சிம்சோனை கொல்லுவதற்காக அவனை எத்தனையோ தரம் அவனை கயிறுகளால் கட்டி அவனை கொண்டு வர பார்த்தார்கள். ஆனாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடினால் அவன் தப்பித்தான். இந்த நாள்ல பாருங்க, அவனை கட்டி அவனை சிறைப்பிடித்து அவனுடைய ரெண்டு கண்கள் இந்த பெலிஸ்தியர் பிடுங்கி அவனை சங்கிலினால கட்டி அவனை சிறைசாலையில் அடைத்து அவனை மாவரைக்க வைத்தார்கள். பிறகு அவனை வேடிக்கை காட்டும்படி அவனை கொண்டு வந்து அவனை பரியாசம் செய்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அல்லேலூயா. இந்த சிம்சோனை குறித்து நாம் பார்க்கிறோம். இவன் மிகப்பெரிய பராக்கிரமசாலி. அல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இருந்தார். அவன் ஒரு தாடை எலும்பை எடுத்து பெலிஸ்தரில் 1000 பேரை கொன்று போட்டான் என்று நாம் வாசிக்கிறோம். அவன் ஒரு சிங்கத்தை ஆட்டை கிழிக்கிறது போல கிழித்து போட்ட ஒரு பராக்கிரமசாலி என்று பார்க்கிறோம். ஆனால் இன்று பாருங்க, பெலிஸ்தர் அவனுடைய கண்களை பிடுங்கிட்டோம், அவன் இனி எழும்ப மாட்டான், அவனுடைய வாழ்க்கையில நாம் அவனை சிறைப்படுத்திட்டோம், அவனை சங்கிலினால கட்டி வச்சுட்டோம், இனி அந்த பராக்கிரமசாலி எழும்பி நம்ம மேல வர முடியாதுன்னு சொல்லி அவனை வேடிக்கையாக பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல ஆண்டவர் அவன் வாழ்க்கையில மறுபடியும் ஒரு விசை இறங்கி பலப்படுத்தினார். அவன் மறுபடியும் எழுந்து பெலிஸ்தரில் 3000 பேருக்கு அதிகமானோரை அவன் கொன்று போட்டான் என்று நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளையே, இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில நாம் என்ன விளங்கிக் கொள்ளுகிறோம் பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில கூட சாத்தான் நம்முடைய கண்களை பிடுங்கிட்டோம், நம்மை சங்கிலினால கட்டிட்டோம் சொல்லி அவன் வந்து நம்மை பார்த்து நகைத்து கொண்டிருக்கிறான், நம்மை கேலி பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனா நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, சிம்சோனை பலப்படுத்தின ஆண்டவர் அல்லேலூயா நம்மையும் பலப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அவன் நினைக்கிறான் நம்முடைய வாழ்க்கையை முடிச்சிட்டோம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இல்ல, ஆண்டவர் எப்போதுமே முடிவில தான் ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறாரு. பாருங்க, சிம்சோன் அவன் உயிரோடு இருந்து கொன்றவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அதிகமானவரை கொன்று போட்டான் என்று நாம் வாசிக்கிறோம். அதே போல தேவ பிள்ளையே, இன்னைக்கு எல்லாவற்றையும் இழந்துட்டேன்னு பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இப்பொழுது ஆண்டவர் உன்னை பலப்படுத்தும் பொழுது நீ முன்னாடி செஞ்ச செயல்களை காட்டிலும் இப்போது அதிகமான கிரியைகளை செய்யும்படி ஆண்டவர் உனக்கு ஒரு விசை இறங்குவார். ஆகையினால கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணு. சிம்சோனுடைய தேவன் அவர் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகையினால சோர்ந்து போகாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.